கடவுளுக்கு வரலாறுலாம் சொல்லுவாங்க, கடவுள்னு சொல்லிக்கிருவாங்க. கடவுளுக்கு என்ன செய்வாங்க? வரலாறுன்னு சொல்லுவாங்க. வரலாறு சொன்னாலே கடவுள் இல்லைன்னு அர்த்தம். வரலாறுல இவன் வந்து விட்டானோ அவன் கடவுளா இருப்பானா? அவர் இவர் கடவுள் சரிப்பா, அவர் எங்க எப்ப வாழ்ந்தாரு? அவர் இத்தனை ஒரு பத்து லட்சம் வருஷத்துக்கு முந்தி இந்த இந்த நாட்டுல வாழ்ந்தாரு, இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு வருஷத்துக்கு முந்தி இருந்தாரு, இருபதாயிரம் வருஷத்துக்கு முந்தி இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அதே கடவுள் இல்லைங்கிறதுக்கு ஆதாரம். பத்து லட்சம் வருஷத்துக்கு முந்தானே இருந்தாரு, அதுக்கு முந்தி அதுக்கு முந்தி எங்க அவரு? அது இல்லை இல்ல, அவரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முந்தானே இருந்தாருங்கிறீங்க. சரி, பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி அவர் இல்லை இல்ல. இல்லாம இருந்து உண்டான கடவுளா? இல்லாம எப்ப இருந்து விட்டாரோ அவருக்கு முந்தைய எல்லாமே இருக்கிறது. அவருக்கு முன்னாடி என்ன இருக்கிறது? இந்த உலகம் இருக்கிறது, சூரிய சந்திரன்கள்லாம் இருக்கிறது. அவர் பின்னாடி தான் வர்றாருன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. சில கடவுளுங்கிறாங்க, அவருக்கு வரலாறு சொல்றாங்க. இந்த யுகத்துல அவர் இருந்தாரு, அந்த யுகத்துல அவர் இருந்தாரு, இந்த யுகத்துல இவர் இருந்தாருன்னு சொன்னாலே என்ன விளங்கி போச்சு? அவங்க வந்து இந்த உலகத்துல வாழ்ந்து இருக்கிறாங்க, வாழ்ந்து போயிட்டாங்க. வாழ்ந்த வாழ்ந்தவரும் வாழ்ந்து மறைந்தவருமா கடவுளா இருக்க முடியும்? என்றென்றும் நித்திய ஜீவனா இருக்கிறவன்னா கடவுளா இருக்க முடியும்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தில் அப்படி தெல்ல தெளிவாக இறை கோட்பாட்டில் தெல்ல தெளிவாக அல்லாஹ் வந்து வந்து தெளிவான ஒரு விளக்கத்தை தருகிறான். இது வந்து மனிதனை காப்பாற்றக்கூடியதாக, மனிதனை ஏமாற்றுவதிலிருந்து தவிர்க்கக்கூடியதாக இருப்பதை பார்க்கிறோம்.